ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கோம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடிய வளம் வாய்ந்த ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது இந்த ஒரு துவாவை ஓதி பலரும் பலனடைஞ்சிருக்காங்க. நானும் ஓதி பலனடைஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், நேற்று ஒரே ஒரு சஹரில் தான் இதை நான் ஓதினேன். சுபஹானல்லாஹ், ஒரு பெரிய காரியத்தை இன்னைக்கு அல்லாஹு தாலா எனக்கு நடத்தி கொடுத்துட்டான். சுபஹானல்லாஹ், நீங்களும் ஓதி பாருங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பலம் வாய்ந்தது அப்படின்னு நாம் எல்லோருமே யோசிக்கணும். இன்னும் நாமல்ல நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய புது புதான அமல்களை தேடிட்டு நபி அவங்க கற்றுக் கொடுத்த அமல்களை நாம் மிஸ் பண்ணுறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு அமலை நாம் பின்பற்றினோம் அப்படின்னா பல விதத்தில் நமக்கு சிறப்புகள் கிடைக்கும். அப்படி தான் நேற்று ஒரே ஒரு சஹரில் தான் நான் இதை ஓதினேன். ஏன்னா ஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது, சஹருடைய நேரம் என்பது மிகவும் உன்னதமானது. அதில் நாம் கையேந்தினோம் அப்படின்னா எந்த அமல் செய்யாட்டியும் பரவாயில்ல, கையேந்தி கேட்டால் அல்லாஹ் தருவான். ஏன்னா அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து என்கிட்ட கேட்குறவங்க யாராவது இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய ஒரு நேரம் அது. ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்தான். எனவே உங்களோட தலையெழுத்தை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சஹருடைய நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்போவுமே நாம் சஹருக்கு எழக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கோம். அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை ஒரே ஒரு தடவை நீங்கள் ஓதுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. உங்களுக்கு என்ன அவசர தேவைனாலும் கேளுங்க. அல்லது இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. அல்லது இப்படி கேளுங்க, வருடம் முழுவதும் நான் கேட்கக்கூடிய துவாவை எனக்கு கபலாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா எப்போவுமே நான் இப்படி தான் கேட்பேன். அன்றைக்கு மட்டும் நான் கேட்க மாட்டேன். வருஷம் முழுக்க கேட்குற எல்லாமே கபுலாகணும்னு கேட்டுட்டா இது ஒன்று கபுலானா போதுமே, நாம் வாழ்நாள் முழுக்க இப்படியே கடந்து போயிடலாம். நாம் ஒரு துவாவை கேட்டால் அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாம் தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த அந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
தஹஜ்ஜத் நேரத்தில் ஓத வேண்டிய துவா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழுந்து லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வல்லாஹு அலா வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறிவிட்டு இறைவா என்னை மன்னித்து விடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். ஒழு செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு துவாவை நாம் ஓதிட்டு பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரார்த்தனையை கேட்டாலோ அல்லாஹு தாலா நமக்கு கபுலாக்குவான்னு சொல்கிறாங்க. எனவே நாமும் இன்று முதல் ஒவ்வொரு சஹரிலும் இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்து அவரிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ளணும். இந்த ஒரு துவாவில 2 கலிமா இருக்குது. நாலாவது கலிமா மூணாவது கலிமா ரெண்டுமே சேர்ந்து இன்னும் ஒரு இஸ்திஃபாரும் இருக்குது. அதனால தான் இதற்கு இவ்வளோ சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள், நீங்களும் சொல்லுவீங்க ஒரு இரவில் அல்லாஹு தாலா என்னோட வாழ்க்கையே மாற்றிட்டான் அப்படின்ட்டு. எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லோரையுமே என்னுடைய துவாவில் சேர்த்துட்டு தான் இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.